இலங்கை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசநாயக்கவுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதில் தமிழில் வாழ்த்து தெரிவித்து அனைத்து நாட்டு தலைவர்களையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். பிரான்ஸ் அதிபர் வெளியிட்ட தமிழ் வாழ்த்து செய்தியை ஈழத் தமிழர்கள் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடி வர்றாங்க. இலங்கையின் பூர்வ குடிகள் தமிழர்கள். வட இந்தியாவிலிருந்து சென்று குடியேறியவர்கள் சிங்களர்கள்னு கூறப்படுது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைக்கும் போது சிங்களர்கள் கை ஓங்கியது. இதனால பூர்வக்குடி தமிழ் மக்கள் இன ஒடுக்குமுறைகளுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் உள்ளாகினர். இதனால பூர்வக்குடி தமிழர்கள் தனிநாடு கோரி ஆயுத போராட்டம் நடத்தினாங்க. இந்த ஆயுத போராட்டத்தால பல லட்சக்கணக்கான ஈழ தமிழர்கள் உலகின் பல நாடுகளில் அரசியல் அகதிகளாக தஞ்சமடைந்தனர். ஈழத் தமிழர்கள் இன்னமும் இலங்கையில் அரசியல் உரிமைகளுக்காக ஜனநாயக வழியிலான போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில தான் இலங்கையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்ல ஜேவிபி கட்சி தலைவர் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றிருக்காரு. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமது நிஜமுகத்தை காட்டாமல் இலங்கையின் பொருளாதாரம் உள்ளிட்ட அம்சங்களை மட்டும் பேசி வாக்குகளை அறுவடை செய்த அனுரகுமார திசநாயக்க இலங்கை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். இதனால் இலங்கை மக்களும் அவரது கடந்த காலத்தை விட்டுவிடலாம், இனி அவர் இலங்கைக்கு நல்லது செய்வார் என நம்பலாம்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இலங்கையோட ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற அனுரகுமார திசநாயக்கவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்பட உலக நாடுகளின் தலைவர்கள் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அனைவருக்கும் தமது சமூக வலைதள பக்கத்துல நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் அனுரகுமார திசநாயக்க. இந்த வரிசையில பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஆனால் உலக நாடுகளின் தலைவர்களைப் போல அல்லாமல் தமிழ் மொழியில் அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் இம்மானுவேல் மேக்ரான். பிரான்சில் பெரும் எண்ணிக்கையிலான ஈழத்தமிழர்கள் அரசியல் அகதிகளாக தஞ்சமடைந்து குடியுரிமை பெற்று வாழ்கின்றனர். ஈழத்தமிழர்களின் போராட்டங்களுக்கு உறுதுணையாகவும் பின்புலமாகவும் பிரான்ஸ் இருந்து வருகிறது. இந்த பின்னணியில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு தமிழில் வாழ்த்து தெரிவித்திருப்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தனது வாழ்த்துச் செய்தியில், அன்புள்ள இலங்கை நண்பர்களே, உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயகத்தின் வீரியத்தை பறைசாற்றுகிறது. அனுரகுமார திசநாயக்க, உங்கள் வெற்றிக்கு எம் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இலங்கையுடன் இணைந்து செயல்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது. நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் நம் கூட்டு முயற்சிகளுக்கு அடிக்கல்லாக அமையட்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. உலக நாடுகளிடையே பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் மட்டும்தான் அனுரகுமார திசநாயக்கவுக்கு தமிழில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக ஈழத்தமிழர் பக்கமே பிரான்ஸ் நிற்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமா அறிவிச்சிருக்காரு இமானுவேல் மேக்ரான். இதனால அவருடைய ஃபேஸ்புக் பதிவை ஈழத்தமிழர்கள் கொண்டாடி வர்றாங்க.